வாங்க பேசலாம் காணொளி பகுதிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த காணொளியில் முதியோர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகளை பற்றி பேசுவோம். எத்தனை வயசுக்காரர் நம்ம வந்து முதியோர்னு சொல்கிறது? ஐம்பது வயசா, அறுபது வயசா, எழுபது வயசா? இது ஒரு குழப்பம் இருக்குல்வா? சில பேரை பார்த்தா வயசானவர் மாதிரி இருப்பாப்புல, வயசு கம்மியாக இருக்கும். சில பேர் ரொம்ப இளமையாக இருப்பாப்புல, ஆனால் வயசு கூட இருக்கும். ஐநா சபை அறுபது வயதானவர்களை முதியோர் என்று அறிவித்துள்ளது. மேலும் முதியோர்களை கௌரவப்படுத்துவதற்காக அக்டோபர் ஒன்றாம் தேதி உலக முதியோர் தினமாக அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அறுபத்தைந்து வயது கடந்தவர்களை முதியோர்கள் என்று கருதுகிறார்கள். முதியவங்களை மூத்த குடிமக்கள் என்றும் அழைக்கலாம். அவர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். அறுபது வயசிலிருந்து எழுபது வயசு வரை இருக்கும் முதியோர்களை இளைய முதியோர்கள் என்று அழைக்கலாம். எழுபதிலிருந்து எண்பது வயது வரை இருப்பவர்களை மூத்த முதியோர் என்று அழைக்கலாம். எண்பது வயசுக்கும் மேலே உள்ளவங்களை வயதான முதியோர்னு சொல்லலாம். வயசுங்கிறத நாம் பல பரிமாணத்தில் பார்க்கலாங்க. ஒன்று காலவரிசை வயசு, ரெண்டு உயிரியல் வயசு, மூணு மனோவியல் வயசு, நாலு சமூக வயசு. காலவரிசை வயசுங்கிறது தற்போதைய வயசை குறிக்கும். உயிரியல் வயசு என்பது அவரது உடல், அதாவது திசுக்கள், தசைகள் எல்லாம் எந்த அளவுக்கு வயதாகி இருக்கு அப்படிங்கிறத குறிக்கும். மனோவியல் வயசு சிந்திக்கும் திறன், புரிந்து கொள்ளும் ஆற்றல், ஞாபக சக்தி, மேலும் ஒருத்தர் தன்னை எத்தனை வயசுக்காரராக நினச்சிக்கிறாரு என்பதை பொறுத்து உள்ளது. உதாரணமாக ஐம்பது வயசு ஆள் தன்னை முதியோராக நினைக்கலாம். அதே சமயம் அறுபது வயசு ஆள் தன்னை நடுத்தர வயசுக்காரராக நினைக்கலாம். சமூக வயசுங்கிறது ஒரு சமூகம் ஒருவர்கிட்ட எதிர்பார்க்கும் நடத்தை, பொறுப்புகளை குறிக்கும். உதாரணமாக அறுபது வயசில் ஓய்வு பெறுவது, பதினெட்டு வயசில் ஓட்டு போடுவது, இந்த மாதிரி இப்போ விஷயங்களை குறிக்கும். விஞ்ஞான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, புதிய புதிய கண்டுபிடிப்புகள், இதனால் மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து உள்ளது. மருத்துவத்துறையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதனால மக்களுடைய ஆரோக்கியமும் மேம்பட்டு அவங்களுடைய ஆயுசும் நீடிக்கிறது. இதனால் உலகம் பூரா வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ உலக மக்கள் தொகையில் பன்னிரெண்டு சதவீதம் வயதானவர்களாக இருக்கிறார்கள். அதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு சதவிகிதமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று கருதுகிறார்கள்.
இந்தியாவிலும் வயதானவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பத்து கோடியாக இருந்த வயசானவங்களோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி ஐம்பதில் முப்பத்தி நாலு கோடியாக ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. மக்கள் தொகையில் வயசானவங்க நிறையா ஆகும்போது அந்தந்த அரசாங்கங்கள் அவர்களுடைய நலத்திட்டத்திற்காக நிறையா பணம் செலவு பண்ண வேண்டி இருக்கும். நாம் இப்போது அதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் பேசப்போவதில்லை. தனி மனிதனாக வயதானவர்களின் தனிப்பட்ட பிரச்சனைகள் என்ன என்ன என்பதை நாம் பார்ப்போம். வயதானவர்கள் ஐந்து வகையான பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். ஒன்று உடல்நல பிரச்சனை, இரண்டு பொருளாதார பிரச்சனை, மூன்று மனோவியல் பிரச்சனை, நான்கு சமூக பிரச்சனை, ஐந்து பாதுகாப்பு பிரச்சனை. மனிதனுக்கு உடம்புன்னு ஒன்று இருக்கும்போது நோயும் கூடவே இருக்கும். சாதாரணமாகவே இதய நோய், இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோயின்னு ஏதாவது ஒன்று நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இருந்து நாம் பார்த்துருக்கோம். அதுவும் வயசானவங்கன்னா கேட்கவே வேணாம். இந்தியாவில் உள்ள வயசானவங்களில் ஐம்பது சதவீதம் பேருக்கு ஏதாவது ஒரு தீராத வியாதி இருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது. இதனில் ஞாபக மருதி நோய், எலும்பு நோயின்னு ஏ நோய்கள் வந்து வயசானவங்களை தாக்கிக்கிட்டே இருக்குது. பாவம் அவங்க என்ன செய்ய முடியும்? வசதி உள்ள முதியோர்கள் நல்ல மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. ஆனால் வசதி இல்லாதவங்க பாவம் அந்த நோயோடையே வாழக்கூடிய ஒரு அவலமான நிலையில் இருக்கிறாங்க. இதுதான் இன்னையுடைய நிலைமை. அடுத்த பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. வயசானதுக்கு அப்புறம் வேலை இல்லை, அதனால் வருமானமும் நின்று போகுது. ஓய்வூதிய தொகை இன்னும் சில சேமிப்புகளை வச்சு வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய அவசியத்தில் இருக்காங்க. இந்த ஓய்வூதியம்லாம் இல்லாமல் இருக்கிற முதியோர்கள் ஒன்று வயசான காலத்துலேயே அவங்க போய் உழைச்சி சம்பாதிக்கணும், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வேற யாராவது அண்டி வாழ வேண்டிய நிலைமை. மனோவியல் பிரச்சனைகளும் முதியோர்களை ரொம்ப பாதிக்குதுங்க. மற்றவங்க தன்னை அவமானப்படுத்தும் போது அவர்கள் மனம் படும் பாடு சொல்லி மாளாது. நாம் வாழ்கிறதே தேவையில்லையோன்னு அவங்க நினைக்க தோணும். அவங்கள மேலும் வன்முறை கொடுமைக்கும் ஆளாக்குறாங்க. அது அவர்களின் மனசில் எப்போதுமே ஒரு பய உணர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனில் தொலைபேசி போன்ற நவீன கருவிகளை அவங்களால கையாள தெரியாததால் மற்றவர்கள் கேலியும் கிண்டலும் செய்யும்போது அவர்களது சுயமரியாதை மிகவும் பாதிக்கப்படுகிறது. அடுத்தது சமூக பிரச்சனை. குடும்பத்தாரும் சொந்தக்காரங்களும் இவங்களை மதிக்காமல் தள்ளி வைக்கிறாங்க. தகுந்த மரியாதை கொடுக்கறதில்ல. வயசானவங்கன்னு ஏளனம் செய்வது, இந்த போன்ற அவமானங்களை தாங்கி கொண்டு அவங்க தனிமையில் வாழ வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலையில் இருக்கிறார்கள். தனியாக வாழ்ந்துட்டு இருக்க முதியோர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லைங்க. எந்த நேரத்தில் யாரால் எந்த பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. பிரச்சனைகள் கூடுமான வரைக்கும் தெரிஞ்சவங்க மூலமாக தான் வரும். வயசான பொம்பளைங்களோட நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்கு உரியதுங்க.
அதில் நிறையா பேர் விதவைகளாக இருக்கிறாங்க. நாலில் மூணு பங்கு பெண்கள் அடுத்தவங்களை சார்ந்து தான் வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்க அதிகம் பேர் சம்பளம் வாங்காத தொழிலாளியாக அவங்கவுங்க குடும்பத்துக்கு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதிக படிப்பின்மை, வெளி உலகம் தெரியாத நிலைமை, கணவனை இழந்து வாழும் சூழ்நிலை, இவை அனைத்தும் மற்றவர்கள் இவங்களை பயன்படுத்தி கொள்றதுக்கு காரணமாக உள்ளது. இந்த பக்கத்தில் பெண் முதியோர்களோட பிரச்சனைகளை புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்காங்க. இறப்பின் தரம் அப்படின்னு ஒரு குறியீட்டை மேல நாட்டில் உருவாக்கியிருக்காங்க. ஒரு தீராத நோயில் விழுந்தவங்க சாகும் வரைக்கும் எப்படி அவங்களுக்கு வைத்தியம் நடந்தது என்பதை அது குறிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளிவந்த எண்பது நாடுகள் கொண்ட பட்டியலில் நம்ம இந்தியா அறுபத்தி ஏழாவது இடத்துல இருக்குதுங்க. நம்ம விட சில ஆப்பிரிக்க நாடுகளின் தரம் நல்லா இருக்கு. நாம் சாக போகிறவங்களை சரியாக பார்த்துக்கிறது இல்லைங்க. அந்த பட்டியலை இங்கே கொடுத்துருக்கேன், நீங்களே அதை பாருங்கள். பத்திரிக்கையில், தொலைக்காட்சியில் வயசானவங்களை பற்றி வரும் செய்திகளை பார்க்குறப்ப மனசு ரொம்ப கலங்குதுங்க. சொந்த பிள்ளைகளை சோறு போடாமல் வீட்டு விட்டு விரட்டி அடித்து சொத்தை எழுதி வாங்கி இதை மாதிரி பல கொடுமைகளை தங்கள் பெற்றோருக்கு செய்கிறாங்க. எந்த நாதியும் இல்லாமல் அந்த வயசானவங்க நடந்ததை சொல்லி அழுவுறதை பார்க்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முதியோர்களுக்கு நடக்கும் கொடுமைகளை பற்றி அடிக்கடி பத்திரிகையில், தொலைக்காட்சியில் செய்தி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. முதியவங்களை நீங்கள் மன உறுதி குறையாதீங்க, அவமானத்தை பற்றி கவலைப்படாதீங்க, நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க, சக வயோதிகர்களோட சேர்ந்து நல்லா பழகுங்க. இந்த பக்கத்தில் சொல்லியிருக்கிற செய்திகள் எல்லாம் முதியோர்களுக்கு ரொம்பவும் பலனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குழந்தைங்க மேலே ரொம்ப பாசம் வைக்காதீங்க. வசதி உள்ளவங்களாக இருந்தால் நிறையா முதியோர் இல்லங்கள் இப்போ வந்துட்டுருக்கு, அதில் எதுலையாவது ஒன்று போய் சேர்ந்துருங்க. வசதி இல்லாதவங்க இந்த தொண்டு நிறுவனங்களில் போய் பாருங்கள். கணவனை இழந்தவங்க, மனைவியை இழந்தவங்க கூடியவர் சுதந்திரமாக மற்றவங்களை சார்ந்து இல்லாமல் வாழ பழகிங்க. பணக்கார முதியவர்கள் ஏழை முதியவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. மனசை எப்போதும் சந்தோஷமாக வச்சிருங்க. திரைப்பட நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசிங்க. இந்தியா பூரா முதியோர் இல்லங்கள் நிறையா வந்திருக்கு. அதில் ஒன்று ரெண்டு விளம்பரங்களை இங்கே கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற ஒரு படம் நம்ம மனசை ரொம்ப தொட்டுடுதுங்க.
வயசான காலத்துலேயும் சுறுசுறுப்பாக இருக்கவங்களை பார்த்து நீங்கள் உங்களை நீங்களே ஊக்குவிச்சுக்குங்க. முதுமை ஒன்றும் வருத்தப்படக்கூடிய காலம் இல்லைங்க. நம்ம முதலமைச்சர், நம்ம பிரதமர், அமெரிக்க ஜனாதிபதி இவங்கெல்லாம் இந்த வயசுலையும் எப்படி உழைக்கிறாங்கன்னு பாருங்கள். வயசான காலத்தில் சாதனை படைத்தவங்க நிறையா பேர் இருக்காங்கங்க. அவங்கள பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. வயசான காலத்தில் சாதித்தவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு பேரை பற்றி இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த சாதனை படைத்தவங்களோட புகைப்படத்தை கொடுத்துருக்கோம். இந்த பக்கத்துலேயும் ரெண்டு புகைப்படங்கள் இருக்குது, பார்த்துக்குங்க. மரணத்தை நினச்சி பயப்படாதீங்க. பிறந்தவங்க எல்லாரும் ஒரு நாள் செத்து தான் ஆகணும். நிற்கிறப்ப நடக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க, கீழே விழுந்துடாதீங்க. உயிரோடு இருக்கும்பொழுது எந்த காரணத்தை கொண்டும் சொத்துக்களை உங்கள் பிள்ளைகள் மேலே எழுதி வைக்காதீங்க. பெற்றவங்களை அவமதிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க தங்களோட பாவத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று அர்த்தம். பெற்றவங்க கண்கலங்கினா பிள்ளைகள் நன்றாக வாழமாட்டார்கள். உன்னை பெற்று மலமூத்திரம் கழுவி குளிப்பாட்டி வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கு போன உடனே ஓடி ஆடி ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சு இனி நாம் நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறப்ப வசதி வாய்ப்பு மனைவி அந்தஸ்து எல்லாம் வந்த பிறகு நீ பெற்றோரை கொடுமைப்படுத்துவது எந்த ஒரு நியாயம்? கடவுளுக்கு ஒரு நாள் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். நடுத்தர வயசுக்காரங்க தங்கள் எதிர்காலம் பற்றி திட்டமிடும் போது இந்த ஆயுட்காலம் அதிகரித்து இருக்கிறத மனசில் எடுத்துக்கணும். தலைக்கீழ் அடமானம், அதாவது ரிவர்ஸ் மார்ட்கேஜிங் அப்படின்னு வங்கிகளில் மூத்த குடிமக்களுக்காக ஒரு திட்டம் இருக்குதுங்க. வயசானவங்க கிட்ட சொந்த வீடு இருந்தால் அதை வங்கியில் அடமானம் வச்சு மாதம் மாதம் பணம் வாங்கிக்கலாங்க. கடன் வாங்கினவர் சாவர வரைக்கும் கடனை திருப்பி கொடுக்க வேண்டியது இல்லைங்க. அவர் செத்ததுக்கப்புறம் அவருடைய வாரிசுகள் அந்த வீடு வேணும்னா அந்த கடனை அடைச்சிட்டு வீட்டை வாங்கிக்கலாம். ஹெல்பேஜ் இந்தியா, ஏஜ் கேர் இது மாதிரி தொண்டு நிறுவனங்கள் இந்தியா பூரா கிளைகளை அமைச்சு முதியோர்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டு வராங்க. அதனில் மத்திய மாநில அரசுகள் உதவித்தொகைகள் கொடுக்குறாங்க. இலவச ஆரோக்கிய காப்பீடு திட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த பக்கத்தில் அந்த தொண்டு நிறுவனங்களை பற்றியும் இந்த காப்பீட்டை பற்றியும் விவரங்களை கொடுத்துருக்கோம். சென்னை கிண்டியில் முதியோருக்காக மத்திய அரசு ஒரு தரம் வாய்ந்த மருத்துவமனையை நிறுவியிருக்கு. சீனியர் சிட்டிசன் ட்ரைபுனல் ஆக்ட்னு சட்டத்தின் மூலம் முதியோர்களது சில பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுகிறது. ஒரு காலத்தில் கூட்டு குடும்பங்கள் இருக்கிறப்ப வயசானவங்க தான் வீட்டு தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமை எல்லாம் மாறி போச்சு. அவங்கள யாரும் மதிக்கிறதில்ல. இந்த நிலைமையை நம்ம மாற்றணும். நம்மை உருவாக்குனவங்க நம்ம பெற்றோர்கள். அவர்கள் கண் கலங்காமல் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. பெற்றவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கறது தான் ஒவ்வொரு பிள்ளையோட லட்சியமாக இருக்கணும். எல்லா பிள்ளைகளும் பெற்றோரை மதிக்கலைன்னு சொல்லல. இப்போ உள்ள யதார்த்த நிலையை இந்த காணொலியில் கூறியிருக்கோம். யாருடைய மனசையும் புண்படுத்தணும் என்பது எங்களுடைய நோக்கமல்ல. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். தங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.